Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம காய்கறிகள் பேர்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்ல குட்டீஸ், வீடியோ கடைசியில உங்களுக்காக சில குட்டி குட்டி விளையாட்டுகளும் இருக்கு குட்டீஸ். அதனால மிஸ் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க குட்டீஸ். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ள போகலாம். கேரட், கேரட், முருங்கைக்காய், ட்ரம்ஸ்டிக், மாங்காய், ரா மேங்கோ, பாகற்காய், பிட்டர் கார்ட், கத்தரிக்காய், பிரிஞ்சால், வெண்டைக்காய், லேடிஸ் ஃபிங்கர், புடலங்காய், ஸ்னேக் கார்ட், சுண்டைக்காய், டர்க்கி பெர்ரி, அவரைக்காய், பிராட் பீன்ஸ், விதை அவரை, பீன்ஸ், செங்கிழங்கு, பீட்ரூட், சுரைக்காய், பாட்டில் கார்ட், சீமை சுரைக்காய், ஜுச்சினி, முட்டைக்கோசு, கேபேஜ், பூக்கோசு, காலிஃப்ளவர், பச்சை பூக்கோசு, பிரக்கோலி, குடைமிளகாய், பெல் பெப்பர் ஆர் கேப்சிகம், வெள்ளரிக்காய், குக்கும்பர், கோவைக்காய், இவிகார்ட், நூல்கோல், கோல்ரபி, பலாக்காய், ரா ஜாக்ஃப்ரூட், பட்டாணி, பீஸ், கோசுக்கிழங்கு, டர்னிப், தக்காளி, டொமேட்டோ, சீமை பூசணிக்காய், ஸ்குவாஷ் கார்ட், சேனைக்கிழங்கு, யாம், மரவள்ளிக்கிழங்கு, டாப்பியோகா, சர்க்கரைவள்ளிக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, கருணைக்கிழங்கு, எலஃபண்ட் யாம், உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ, வெங்காயத்தடல், ஸ்ப்ரிங் ஆனியன், பீர்க்கங்காய், ரிட்ஜ் கார்ட், முள்ளங்கி, ரேடிஷ், பரங்கிக்காய், பம்கின், வாழைக்காய் பிளான்டைன், வாழைப்பூ பிளான்டைன் ஃப்ளவர், வாழைத்தண்டு பிளான்டைன் ஸ்டெம், நெல்லிக்காய் கூஸ்பெர்ரி, காளான் மஷ்ரூம், வெங்காயம் ஆனியன், பச்சை மிளகாய் கிரீன் சில்லி, பூண்டு கார்லிக், இஞ்சி ஜிஞ்சர், கருவேப்பிலை கரி லீவ்ஸ், புதினா மின்ட் லீவ்ஸ், கொத்தமல்லி கொரியாண்டர் லீவ்ஸ். ஓகே குட்டீஸ், இது வரைக்கும் நாம காய்கறிகளின் பெயர்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ நம்ம விளையாட்டுக்குள்ள போகலாமா? வாங்க. இவற்றில் கசக்கும் காய் எது? பாகற்காய். இவற்றில் இனிக்கும் காய் எது? கேரட். இவற்றில் புளிக்கும் காய் எது? மாங்காய். இவற்றில் துவர்க்கும் காய் எது? வாழைப்பூ. இதில் வேறுபட்டதை கண்டுபிடிங்க. சரியான விடை கேரட். ஏன்னா மற்ற மூன்று காய்கறிகளும் பச்சை நிறத்துல இருக்குது. கேரட் மட்டும்தான் செம்மஞ்சள் நிறத்துல இருக்குது. இதில் வேறுபட்டதை கண்டுபிடிங்க. சரியான விடை வெண்டைக்காய். ஏன்னா மற்ற மூன்றும் கிழங்கு வகைகள், வெண்டைக்காய் மட்டும்தான் காய் வகை. படம் பார்த்து பெயர் சொல்லுங்க குட்டீஸ். இது என்ன காய்? முருங்கைக்காய். இது என்ன காய்? மாங்காய். இது என்ன காய்? பரங்கிக்காய். இது என்ன காய்?
கத்தரிக்காய். இது என்ன காய்? பட்டாணி. இது என்ன காய்? செங்கிழங்கு. இது என்ன காய்? முள்ளங்கி. இவற்றில் எத்தனை கேரட்கள் உள்ளது? சரியான விடை ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று கேரட்கள் உள்ளன. இதில் மொத்தம் எத்தனை பரங்கிக்காய்கள் உள்ளன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு பரங்கிக்காய்கள் உள்ளன. Thanks for watching குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம arumbugalulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பாய் குட்டீஸ்.